இன்றைக்கி சீத்தாப்பழம் பறிக்கிறதுக்கு தாங்க வந்திருக்கேன். என்னோடய வாய்ஸ்க்கு என்னாச்சுன்னா ரெண்டே ரெண்டு சீத்தாப்பழம் சாப்பிட்டு வாய்ஸ் வந்து இப்படி கேவலமாக மாறிடுச்சு. இருந்தாலுமே அட்ஜஸ்ட் பண்ணி கேளுங்க.
இந்த சீத்தா மரம் பார்த்திங்கன்னா
பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. ஒருத்தவங்களோட காட்டோர வரப்பில் இருக்கும். ரோட்டில் போகிற எல்லாருமே, இது வந்து ரோடு இல்லைங்க, ஒத்தையடி பாதை தான். இதில் போகிறவங்க எல்லாருமே பறிச்சுட்டு போவாங்க. நம்மளும் இன்றைக்கி போய் பறிச்சுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வந்திருக்கேன். எனக்கு சீத்தாப்பழம் பார்த்திங்கன்னா ரொம்ப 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 பிடிக்குங்க. ஏன் இவ்வளோ பிடிக்குதுன்னே தெரில. சாப்பிட்டு தான் சளி பிடிச்சிட்டு இருந்தாலும் சாப்பிடாம இருக்க முடியுமா? இந்த மரத்தில் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா நிறைய காய் வச்சுருந்துச்சு. நல்லா திரண்ட காயாக போய் நம்ம பார்த்து பறிச்சுட்டு போயிட்டு அரிசியில் போட்டு பழுக்க வச்சோம் அப்படின்னா நல்லா பழுத்துரும். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். யாரெல்லாம் இந்த மாதிரி அரிசியில் போட்டு பழுக்க வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு சீத்தாப்பழம் பிடிக்குமான்னு சொல்லுங்கள்.
சீத்தாப்பழ சீசனில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சின்ன செடி இருந்தால் கூட அதில் ஒரு 2 காய் வச்சுருக்கோம். நல்லா திரண்ட காயாக பாருங்களேன், இதெல்லாம் நல்லாவே செவந்திருக்கு. ஒரு நாள் 2 நாள்லேயே பழுத்துரும். இந்த மரத்தில் பார்த்திங்கன்னா நிறைய காய் இருந்ததுங்க. எனக்கு எல்லா காயும் பறிக்கணும்னு தான் ஆசை. இருந்தாலும் பச்சை காயாக பறிச்சுட்டு போனோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. அதனால ஓரளவுக்கு நல்லா திரண்ட காயாக பார்த்து பறிச்சுட்டு வந்துட்டேன் நான். உங்களுக்கும் சீத்தாப்பழம் பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப புதராக இருந்ததா, அதனால் அங்கே உள்ளே போய் யாருமே பறிக்கல. அங்கே நல்லா பெரிய பெரிய காயாக இருந்தது. நான் உள்ளே போயிட்டு கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிறதெல்லாம் பறித்து இந்தாண்ட தூக்கி போட்டேன். அதுக்கப்புறம் வந்து பொறுக்கி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், இது வந்துட்டு பார்த்திங்கன்னா சின்ன கூடை மாதிரி இருக்குல்ல, இதை வந்து எங்கள் ஊர் சைடில் வந்து ஒட்டுப்புட்டின்னு சொல்லுவாங்க. சின்ன ஒட்டுப்புட்டி. அதை எடுத்துகிட்டு போனேன். காயெல்லாம் பறித்து ஃபுல்லாகவே நப்பிட்டேன். ஒரு ஒட்டுப்புட்டி காய் சீத்தா காய் பறிச்சிட்டேன். சீத்தாப்பழம் சாப்பிட்டா என்னதான் சளி பிடிக்கும் இருமல் வரும்னு இருந்தாலுமே எனக்கு ரொம்ப பிடிக்குமா. அதனால சளியாக இருந்தாலும் சளியாக இருந்தால் என்ன, இருமலாக இருந்தால் என்னன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுறது நான். யாரெல்லாம் இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இது பார்த்திங்கன்னா எங்கள் தாத்தா வீட்டு காடு. அப்படியே தாத்தா வீட்டை போய் பார்த்துட்டு காட்டெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். அங்கே பார்த்திங்கன்னா சங்குப்பூச்செடி நிறைய இருந்ததா, வீட்டில் கொண்டு போய் வைக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் அதையே எடுத்துக்கிட்டு, அந்த பனைமரம் இருக்குல்ல, அங்கே தான் தாத்தா வீட்டு கிணறு இருக்கும். அது வந்து இப்போ பராமரிப்பு பண்ணாதனால மரம்லாம் வளர்ந்து இப்படி ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா எங்கள் தாத்தா வீட்டு காடு. அப்படியே தாத்தா வீட்டு காட்டு சுற்றி பார்த்துட்டு ஒரு கொய்யா மரம் இருக்குமா, அங்கே கொய்யாக்காய் இருக்கா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிட்டுருக்கேன். இந்த பனைமரம் இருக்குல்ல, அங்கே தான் வந்து தாத்தா வீட்டு கிணறு இருக்கும். ஆனால் அது வந்து சரியாக பராமரிப்பு பண்ணாதனால நிறையா மரம்லாம் முளைச்சி இப்படி வீணாக கிடக்குது. இங்கே பார்த்திங்கன்னா ஒரு குட்டி புளிய மரம் இருக்குது. அதில் பாருங்களேன் நிறைய காய் கோப்பாளி கோப்பாளியாக வச்சுருக்கு. அதை பறித்து சாப்பிட்டேங்க. நல்லா புளிப்பாக நல்லா இருந்தது. உப்பு காரம் இருந்ததுன்னா செம்ம டேஸ்ட்டாக இருந்திருக்கும். இப்படியே சாப்பிட்றதுக்கும் நல்லா தான் இருந்துச்சு. நான் பறித்து சாப்பிட்டேன்.
அதுக்கப்புறம் இந்த செடி ஞாபகம் இருக்கா? நம்ம சின்ன வயசில் சமைச்சு சாப்பிடும்போது இதுதான் நாங்கள் முட்டைக்கோசாக வச்சு விளாடுவோம். அதில் வந்துட்டு அப்படியே மூக்குத்தி மாதிரி வச்சு பார்த்தேன். எனக்கு மூக்குத்தி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், நல்லா இருக்கா? பின்னாடி இருக்கார்ல அவர் தான் எங்கள் தாத்தா. மே மாதம் லீவ்லாம் பார்த்திங்கன்னா இங்கே தான் வந்து இருப்போம். ஒரு மாதம் ஜாலியாக இருக்குங்க. லீவ் முடிஞ்சு போக்கில் அழுதுகிட்டே போவோம். எங்கள் ஆயா வந்து இப்போ இல்லை, அவங்க இறந்துட்டாங்க. அவங்க வச்ச மரம் தான் இது. நல்லா பெருசாக வளர்ந்துருக்கு. இது வந்து நாட்டு கொய்யாக்காய், குட்டி குட்டியாக தான் இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஆயா தான் இந்த கோயிலெலாம் சுத்தம் பண்ணி பூலாம் வச்சு சாமி கும்பிடுவாங்க. அவங்க இல்லாதனால அப்படியே பராமரிப்பே இல்லாமல் இருக்குது. கொய்யா மரத்தை சுற்றி சுற்றி தேடி பார்த்தேங்க. இப்போ தான் காய் நிறையா இருக்குது, ஆனால் எல்லாமே பிஞ்சாக இருக்குது. ஒரே ஒரு காய் மட்டும் கொஞ்சம் பழுத்திருந்தது, அதை பறித்து சாப்பிட்டேன். இந்த மரத்தில் காய்க்கிற காய் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். நாட்டு கொய்யாக்காய், நல்லா சிகப்பு கொய்யாக்காய் இது. இன்னும் ஒரு மாதம் போச்சுன்னா எல்லா காயுமே நல்லா பழுத்துரும்னு நினைக்கிறேன். அப்போ பறித்து ஒரு வீடியோ பார்ப்போம். அப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சுங்க. எடுத்துகிட்டு வந்த சீத்தாக்காய் பாருங்கள், நிறைய இருக்குது. எங்கள் அம்மா ஏற்கனவே வந்து வீட்டில் பறித்து வச்சுருந்தாங்க. அந்த சீத்தாப்பழத்தை வந்து ரெண்டு சாப்பிட்டேன். யாருக்கெல்லாம் சீத்தாப்பழம் பிடிக்கும்? நல்லா பழுத்திருந்தது. அதை சாப்பிட்டு தான் வாய்ஸ் இப்படி மாறிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க சீத்தாப்பழம் எல்லோரும் சேர்ந்து சாப்பிடலாம். எல்லாருக்கும் சளி பிடிக்கட்டும். Thank you for வாட்சிங்.